என்னால் கடனே கட்ட முடியல, எனக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் வேற வழியே கிடையாது, நான் என்ன செய்யறது, என்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை வந்துட்டு என்னால் நான் இருக்கிற வரைக்கும் தானே இது எல்லாமே, நான் இல்லைன்னா யாரும் கடன் கேட்டு வர மாட்டாங்கல்ல. யார் நினைச்சாலும் ஒரு 4 நாள் 5 நாள் அதுக்கப்புறம் அவங்க உங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறுனுச்சுன்னா, என்ன நினைச்சவங்களும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, வாழ்க்கை மாறுனுச்சுன்னா உங்ககிட்ட நல்லா வந்து பேசுவாங்க. உங்க கடனை அடைக்கிறதுக்கு சூப்பரா சுலபமா நிறைய வழிகள் இருக்கு. அந்த வழிகளை நம்ம இப்ப பார்க்க போறோம். எந்த நோட்டீஸும் நம்ம விட போறது கிடையாதுங்க. நம்ம ஜஸ்ட் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் ஸ்டெப்ஸ்னால நம்மளால நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். இது போன்ற கடன் பிரச்சனையிலிருந்து நம்மளால வெளியில வர முடியும். எப்ப பாரு எங்க மேலேயே குறை சொல்றீங்களே, நாங்க என்னதான் பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி வருதுங்களா? நானே ஒரு கடன்காரன் தான், நானே கடன் வச்சிருக்கிறேன், எனக்கும் கடன் அப்படின்றது இருக்குது. முதல்ல நம்ம பண்ணக்கூடிய தவறு என்னன்னா, கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக நம்ம வாங்குறோம். நமக்கு இப்ப என்னப்பா அதுக்கு, நான் கடன் வாங்கிட்டேன், கடன் கட்ட முடியாத சூழ்நிலை எனக்கு வந்துருச்சு, இப்ப நான் அடுத்தது உங்களுக்கு கடன் கொடுக்கவே முடியாதுன்னு நான் சொல்ல போறது கிடையாது. இதை பிகினிங்லேயே ஸ்டாப் பண்ணிடுங்க. எனக்கு வந்துட்டு ஒரு 1 லட்ச ரூபா கடன் இருக்கு. அந்த வீட்டாண்ட ஒரு 10 பேர் வர்றதுக்கும் ஒருத்தன் வந்துட்டு கேள்வி கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. 10 பேர் வந்தா என்கிட்ட வந்துட்டு சீரியஸா என் பர்ஸ் இங்க காணும்னு நினைக்கிறேன், பர்ஸை காணும் உள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். பர்ஸ்ல வெறும் 75 ரூபா தாங்க இருக்குது, 75 ரூபா தான் இருக்கு. அக்கௌண்ட்ல வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உள்ள போடுறேன், அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. 2 கடன் பிரச்சனையா வராதுங்க. அதை முதல்ல சொல்றேன் நான். மற்ற தேவைகளுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இதெல்லாம் பேசி கட்டி முடிச்சிட்டோம்னா இங்க ரெஸ்ட் அப்படின்றது சீரியஸ் சொல்ல போனா நமக்கு ரெஸ்டே கிடையாதுன்னு தான் சொல்லணும். இங்க அசிங்கன்றது யாருக்கு தாங்க இல்லை. ஆபீஸ்ல உங்களை திட்டல, உங்களை வந்து ரோட்ல போறவன் சம்பந்தமே இல்லாம எவனோ ஒருத்தன் வந்து திட்டிட்டு போவான் அவன் பாட்டுக்கு. திட்டல, யார் தான் நம்மளை வந்து திட்டாம இருக்கிறாங்க? இல்ல நம்ம